கொஞ்சம் சார்பாக நம்முடைய நாம் தமிழ் கட்சி சார்பாக வந்திருக்கிற எங்கள் அண்ணன் அருமை அண்ணன் ஆனந்தராஜ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
இதனை தொடர்ந்து மேல உப்பரணி முதலைக்குளம். நீங்க தயாராக இருக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நீங்க கிரவுண்ட் பக்கத்துல வந்துடலாம், ரெடியாகி.
நாங்கள் கொடுத்திருக்கும் இந்த கோப்பையானது சிறந்த அணிக்கான கோப்பை. இதை வெற்றி பெற்று செல்பவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஹலோ
இதனை தொடர்ந்து மேல உப்பரணி முதலைக்குளம். இதனை தொடர்ந்து மேல உப்பரணி முதலைக்குளம். உங்களுக்கு நான் நிறைய வாட்டி அனௌன்ஸ் பண்ணிட்டேன். இந்த மேட்ச் முடிச்சா அடுத்த செகண்ட் நீங்க கிரவுண்டுக்கு வந்துருங்க. மேல உப்பரணி முதலைக்குளம். அதனை தொடர்ந்து காமராஜர் நகர் கீழச்சடைமான்குளம். அதனை தொடர்ந்து சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் பிள்ளைக்குளம் வடக்கு எருக்கலப்பட்டி. அதனை தொடர்ந்து சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் பிள்ளைக்குளம் வடக்கு எருக்கலப்பட்டி.
ஹலோ சபையால் வெல் அண்ட் குட். எந்த இரு அணிகளும் போட்டி போடிக்கொண்டு விளையாடும்படி கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்ல, இங்கே விளையாடி கொண்டிருக்கும் அனைத்து அணிகளையும் பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
ஹலோ. இதனை தொடர்ந்து மேல உப்பூரணி முதலைக்குளம் அணியினர் தயாராக வைத்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஹலோ, நம்முடைய பகுதியிலே நடந்து கொண்டிருக்கும் இந்த கபடி போட்டியிற்கு ஒரு சுகாதாரத்துறை அமைப்பான இருவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
நீங்க வந்து கிரவுண்டு பக்கத்திலே வந்துடலாம். ஏன்னா நான் அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
இருவரும் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
தேர்ட் ரைட் புதூர் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
இருவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். நம்முடைய பகுதியிலே நடந்து கொண்டிருக்கும் கபடி ஆடி கொண்டிருக்கிற இருவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
Bad Bharat bad Bharat.
இதனை தொடர்ந்து மேல உப்பரணி மற்றும் முதலைக்குளம் அணிகள் தயார் நிலையில் இருக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து காமராஜர் நகர் கீழச்சின்னம்மாள் குளம், அதனைத் தொடர்ந்து சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் பிள்ளைக்குளம் வடகருங்கப்பட்டி, அதனைத் தொடர்ந்து அதனைத் தொடர்ந்து வட்டக்குளம் சிங்கம்பட்டி, அதனைத் தொடர்ந்து வட்டக்குளம் சிங்கம்பட்டி.
ஹலோ, இந்த விளையாட்டானது 14வது மாபெரும் மின்னொளி கபடி போட்டி. பிள்ளைகுளம், பிள்ளைகுளம் தம்பி எங்கேயாவது போய் பாண்டு வாங்கப்பா, நல்லா இருப்பியா? பிள்ளைகுளம், பிள்ளைகுளம். மேலப்புதுக்குடி எங்கள் அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கு அவர் ரைடாக போனால் 500 ரூபாய் பரிசாக கொடுப்பார் என்று தெரிவிக்கப்படுகிறது. மேலப்புதுக்குடி எங்கள் அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கு, எங்கள் அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒன்னாவது நம்பர் அவர்களுக்கு சிவலிங்கமுத்து அவர்கள் பரிசு கொடுப்பார் என்பது தெரிவிக்கப்படுகிறது.
2 பாயிண்ட். 2 புள்ளிகள். தங்கம் ஒழுங்கா லைனா போய் வேலையை பாரு, தூங்காத.
எங்கள் அருமை சித்தப்பா ராமச்சந்திரன் அவர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆனா சங்கிலி
ஹலோ தம்பி, அடிச்சு விளாடுங்கப்பா. என்னப்பா நீங்கள் ஆடுறீங்க? முட்டி தூக்கி வெளியே எறிங்க.
இதனைத் தொடர்ந்து மேல உப்பரணி முதலைக்குளம். இதனைத் தொடர்ந்து மேல உப்பரணி முதலைக்குளம். நீங்க கிரவுண்ட் பக்கத்துல வந்துடலாம்னா மேட்ச் முடிய போது கொஞ்சம் பக்கத்துல வந்து நின்னுங்க.
அடுத்த அணியை உடனடியாக ஆடுகளத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Puthur 5, Puthukudi 4.
அடுத்த அணியானது உடனடியாக ஆடுகளத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
கமிட்டி டீம் கொண்டாப்பா தூங்காது. புதுக்குடி 5, புதூர் 4.
ஹலோ. இதனைத் தொடர்ந்து மேல உப்பரணி முதலைக்குளம். நீங்க கிரவுண்ட் பக்கத்துல வந்துடலாம். அதனைத் தொடர்ந்து காமராஜர் நகர் கீழச்செட்டியம்மான் குளம். அதனைத் தொடர்ந்து home team Sivanthi sports club Pillaikulam, Vadakkar club.
அனைத்து அணியினரும் உடனடியாக தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அதனைத் தொடர்ந்து வட்டக்குளம்
அருமையான
சூப்பர் ரைட்.
பேர்டு பரத் லைனை பாருங்க, தூங்காத. லைனை பாருங்க, தூங்காத.
அருமையான
ஒரு புள்ளி புதூர். தங்கம் லைனை பாருங்க, பாயிண்ட். இரு அணிகளும் சம புள்ளிகள் 6-6.
மருத்துவர்கள் அனைவரும் தங்களுடைய பகுதியிலிருந்து அனைத்து தேவையான பகுதிகளை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஹலோ. இன்று நடந்த சாம்பியன்ஸ் டிராபியில் இங்கிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா நடைபெற்றது. இங்கிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா அணியினர் போட்டி நடைபெற்றது.
இதை யார் கேட்டா?
அதில் ஆஸ்திரேலியா அணி வெற்றி பெற்றது. இந்த இடத்தில் பெருமையாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதை யார் கேட்டா? சும்மா.
தம்பிக்கு கிரிக்கெட் பேரும் நிறைய பேர் இருக்காங்க.
புதுக்குடி 7, புதூர் 6.
விறுவிறுப்பான ஆட்டம். ரூபன், ஸ்கோர் என்ன?
7-6. புதுக்குடி 7, 6.
ஃபேவரா?
இடம் மாறுதலானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நமக்கு சிறப்பாக லைன் அம்பையர் இருக்கும் நமது அருமை தம்பி ராஜ் பரத்.
இரு அணிகளும் செவல் குட்.
அண்ணா அடுத்த டீம் சொல்லு.
என்ன ரூபன் சொல்லுங்க, ஸ்டைலிஷ் ரூபன் சொல்லுங்க.
அடுத்த அணியானது உடனடியாக தயார் நிலையில் கேட்டுக்கொள்கிறோம்.
தங்கம் சரியாக விளையாடலைனாலும் லைன் நம்பர் கோப்பை மிகவும் அருமையாக.
தம்பி பிடிச்சு விட்டுருங்க.
அருமையான அருமையான ஹலோ ஹலோ.
இதனை தொடர்ந்து மேல உப்பூர்ணி மற்றும் முதலைக்குளம் அணியினர் உடனடியாக கிரவுண்டுக்கு வருமாறு மேட்சை முடிஞ்சு வாங்க.
இந்த விளையாட்டை காண வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த 14வது மாபெரும் வென்றொலி கபடி போட்டி
அருமையான டேக்கிள். நீங்க பிடிச்சதும் கொஞ்சம் விட்டுறலாம், பிடிச்சதுமே விட்டுருங்க. ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காங்க, பிடிச்சதுமே விட்டுருங்க. அம்பையர் விசிலுக்கு ஆடுங்க.
அது மட்டுமல்ல, நம்முடைய பகுதியிலே விவசாயமானது ஒரு முன்னுதாரணமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைவரும் அதற்கு ஒரு ஆதரவு கொடுப்பதை கேட்டுக்கொள்கிறோம். ஆகவே விவசாயம் செழித்தால் மட்டுமே நம்முடைய வாழ்க்கை செழிக்கும், நம்முடைய வாழ்வாதாரம் செழிக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனல் பறக்கும் பேச்சாளர் என்னுடைய அருமை மகன் இம்மான். கொஞ்சம் பேச்சை கொஞ்சம் குறைச்சி பேசுங்க,
புதுக்குடி 8, புதூர் 7.
குறைச்சி பேசுங்க.
ஒரு புள்ளி முன்னிலையில் புதுக்குடி.
நம்முடைய பகுதியிலே நம்முடைய வாழ்வாதாரம் விவசாயம் மட்டுமே. விவசாயம் என்பது நம்முடைய வாழ்வாதாரம். இந்த வாழ்வாதாரம் செழிக்க வேண்டும் என்றால் நம்முடைய முக்கிய ஆதாரம்
Third raid Puthukudi.
Puthukudi third raid, Puthukudi third raid.
என்பது செவலம்பு.
1 point Puthukudi.
சோறு இல்லை என்றால் சேற்றில் கால் வைக்க முடியாது. அதை அனைவரும் உணர வேண்டும். இங்கே கூடியிருக்கும் அனைவரும்
கடைசி 4 நிமிட ஆட்டம்.
கடைசி 4 நிமிட ஆட்டம். டீ கொண்டாங்கப்பா, தூக்கம் வருது.
சோறு இல்லை என்றால் சேற்றில் கால் வைக்க
அம்பையர் டீ கொண்டாங்க.
கடைசி 4 நிமிட ஆட்டம்.
முடியாது. அதை அனைவரும் உணர வேண்டும். ஆகவே விவசாயமானது நம்முடைய முதலானது. அதை அனைவரும் உணர வேண்டும்.
இம்மானே உழப்பிட்டே இருக்காத.
புதுக்குடி 9, புதூர் 7.
புதுக்குடி 9 பாயிண்ட், புதூர் 7 பாயிண்டோட விளையாடி கொண்டிருக்கிறார்கள். யார் வெற்றி பெறுவார்கள் என்பது இன்னும் சிறிது நேரத்தில் முடிவு தெரியும். ஸ்டாலின் டீமா பார்ப்போமே.
முன்னால்
ஸ்டாலின் டீமா முத்தையா டீமா பார்ப்போம்.
கடைசி 3 நிமிட ஆட்டம். Third raid Puthur.
Last 3 minutes third raid.
கடைசி 3 நிமிடம். உணவா உயிரா? உணவா உயிரா?
Do or die.
உணவா உயிரா? தம்பி அடிப்பா அவ்வளோத்தையும்.
Stalin எத்துடு, ஸ்டாலின் எத்துடு.
உணவா உயிரா?
அருமையான ஆங்கிள்.
அருமையான catch Stalin, super catch.
ஒரு புள்ளி Puthukudi.
1980 catch.
Super tackle. Third Parai தூங்காத. கடைசி 2 நிமிட ஆட்டம்.
இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற போட்டியானது கடைசி 2 நிமிடங்கள் உள்ளது. போட்டியானது முடியும் தருவாயில் உள்ளதால் இதனைத் தொடர்ந்து மேல உப்பரணி மற்றும் முதலைக்குளம் அணியினர் நீங்கள் கிரவுண்டு பக்கத்தில் வந்துருங்க. 2 நிமிஷம் தானே இருக்கு, கொஞ்சம் நீங்கள் கிரவுண்டு பக்கத்தில் வந்துடலாம். முதலைக்குளம் மற்றும் மேல உப்பரணி அணியினர். அதனைத் தொடர்ந்து காமராஜர் நகர் கீழச்செல்லமான்குளம், அதனைத் தொடர்ந்து home team on Sivanthi sports club Pillaikulam Vadakarikkalappatti, அதனைத் தொடர்ந்து வட்டக்குளம் சிங்கம்பட்டி.
பாயிண்ட் சொல்லுங்க. புதுக்குடி 10, புதூர் 7. Puthur third raid. Third தேர்ட் ரைட் புதுக்குடிக்கு தேர்ட் ரைட். தங்கம் லைனை கவனி. தூங்காத தூங்காத. டீ வேணா
Pudukudi third raid super 10.
அருமையான ரைட். ஒரு புள்ளி புதுக்குடி.
அருமையான
கடைசி ஒரு நிமிடம் ஆட்டம்.
Selvan raid. Number 11.
Raider தூங்காத.
1 point
tea வேணா என் தங்கம் புத்தாலே
Set PC.
Pudukkudi அணியினர் வெற்றி
Pudukkudi அணியினர் வெற்றி கொண்டார். வெற்றிக்கு பயந்த.